என் அன்பு சொந்தங்களுக்கு என் இனிய வணக்கம். இன்றைய ஆன்மீக பதிவில் நாளை வரும் ஜனவரி முதல் நாள் ஆங்கில புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை அன்று வர உள்ளது. இந்த நல்ல நாளில் நம்ம செய்ய வேண்டிய முக்கியமான வழிபாடு இறை வழிபாடு. இந்த இறை வழிபாட்டோட நம்ம சில பொருட்களை நம்ம வீட்டில் வாங்கி வைத்தோம் அப்படின்னா அந்த மகாலட்சுமி தேவியே வீட்டிற்கு வந்து நமக்கு நிச்சயம் அருள் புரிந்து நம்மளுடைய எல்லா கசப்பையும் நீக்கி நமக்கு எல்லா நலத்தையும் செல்வ நலத்தையும் நிச்சயமாக அமைத்து கொடுப்பாங்க. சரி, அதை பற்றி தான் இந்த தகவல் பார்க்க போகிறோம். இப்போ தான் நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க நண்பர்களே. முதல்ல அனைவருக்கும் என் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நிச்சயமாக இந்த வருடம் நமக்கு ஒரு நல்ல வருடமாக நம்ம வாழ்க்கையில இருக்கிற எல்லா கசப்பான நிகழ்வுகளையும் நீக்கி நமக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய, நல்ல வளத்தை கொடுக்கக்கூடிய, ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடிய, நம்மளுடைய செயல்கள் அனைத்தும் வெற்றியாக முடியக்கூடிய ஒரு நல்ல வருடமாக நிச்சயமாக அமையும் அப்படிங்கிறதுல முழு நம்பிக்கையோட நம்ம இந்த வருடத்தை துவங்கும் போது கட்டாயமாக இந்த வருடம் முழுக்க நிச்சயமாக ஒரு நல்ல வருடமாகவே நமக்கு அமையும். அந்த இறைவனிடமும் நாம் அதையே நம்ம வேண்டிப்போம். எல்லோருமே வேண்டுதல் செய்யும் போது கண்டிப்பாக இந்த வருடம் நமக்கு நல்ல வருடமாகத்தான் அமையும். சரிங்க, எப்பவுமே ஒரு புது வருடம் வருது அப்படின்னாலே சில சந்தோஷங்கள் இருக்கும், சில பேருக்கு பயம் இருக்கும். இந்த வருடமாவது இப்படி அமைஞ்சிடுமா அப்படி அமைஞ்சிடுமா அப்படிங்கிற பயம் இருக்கும். எந்த ஒரு பயமும் இல்லைங்க. எந்த ஒரு தயக்கமும் இல்லாம நீங்க முழு சந்தோஷத்தோடையே இந்த வருடத்தை ஆரம்பிச்சு பாருங்க. கண்டிப்பாக உங்க வாழ்க்கையில நீங்க எதிர்பாராத விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும். சரி, ஜனவரி முதல் நாள் அன்று நம்ம சில விஷயங்களை நம்ம செய்யும் போது கட்டாயமாக அதற்கு பலன் உண்டுங்க. அதுபடிதான் நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா, நம்மளால வாங்க முடிந்த சில பொருட்களை நம்ம வாங்கி வீட்டில் வைக்கும்போது கண்டிப்பாக அதற்கு ஒரு நிச்சயமான மாற்றங்கள் உண்டு. அந்த மகாலட்சுமி தேவியுடைய அருள் நமக்கு பரிபூரணமாக இருந்தால் நம்ம வீட்டில் எல்லா நலமும் வளமும் பெற்று நம்ம குடும்பம், நம்ம தலைமுறைகள் அனைவருமே சந்தோஷமாக வாழலாம். சரி, மகாலட்சுமியுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கணும் அப்படின்னா நம்ம புத்தாண்டு அன்று சில விஷயங்களை நம்ம செய்யணும். அதனால இறை வழிபாடு கண்டிப்பாக செய்யணும். அதனால நீங்க என்ன பண்ணுங்க, அதிகாலையிலேயே பிரம்ம முகூர்த்த நேரத்துல பெண்கள் எழுந்து வீட்டுல வழிபாடு செய்யறது அந்த வீட்டுக்கே சுபிட்சத்தை கொடுக்கும். அதுக்கப்புறமா நீங்க கோவிலுக்கு சென்று இறைவனை வழிபட்டுடலாம். வாசல்ல விளக்கேற்றி அப்புறம் வீட்டுல விளக்கேற்றி நம்ம வந்து மங்களகரமான அந்த நாளை நம்ம ஆரம்பிக்கணும். எப்பவுமே ஒரு பாசிட்டிவ் மைண்டோட நம்ம கசப்பான நிகழ்வுகளையும் நம் மனதில் தூக்கி போட்டு கொள்ளாமல் இனிமேல் எங்களோட வாழ்க்கையில எல்லாமே இனிமையாக மாறணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க இறைவன்கிட்ட மனமுருகி பிரார்த்தனை செய்யுங்க.
சரி, நாளைய நாளில் நம்ம வாங்க வேண்டிய முக்கியமான பொருட்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்திடலாம். முதல் பொருள் என்ன அப்படின்னா, இந்த மகாலட்சுமி தேவியுடைய அம்சம் பொருந்திய பொருள் தான். எந்த ஒரு ஃபங்க்ஷனாக இருந்தாலும் கண்டிப்பாக இந்த பொருள் வாங்குறது ரொம்ப ரொம்பவே நல்லதுன்னு சொல்லுவாங்க. சுபீட்சத்தை கொடுக்கக்கூடிய பொருள், செல்வ வளத்தை கொடுக்கக்கூடிய பொருள் அப்படிங்கிறது உங்களை எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான் கல் உப்பு தான். ஸோ கல் உப்பு ஆல்ரெடி இருந்தாலும் பரவாயில்லைங்க, ஒரு பத்து ரூபாய் பாக்கெட் கல் உப்பை வாங்கி நீங்கள் வீட்டில் வைங்க. கண்டிப்பாக இந்த புத்தாண்டுல மகாலட்சுமி தேவியுடைய அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கணும் அப்படின்னு நீங்கள் மனசார வேண்டிட்டு நீங்கள் கல் உப்பை வாங்கி வச்சிடுங்க. அதுக்கப்புறம் இரண்டாவது பொருள், தனதானியத்துல நமக்கு பஞ்சமே வரக்கூடாது, நம்மளுடைய சாப்பாட்டுக்கு உணவுக்கு நமக்கு பஞ்சம் வரக்கூடாது, நம்மளுடைய வறுமை நிலைகள் சீக்கிரமா மாறணும் அப்படின்னு சொல்லிட்டு துவரம் பருப்பு வாங்க முடிந்தவர்கள் கண்டிப்பாக துவரம் பருப்பு வாங்கி வைத்துக்கலாம். மூன்றாவது பொருள் என்ன அப்படின்னா, இந்த வருஷத்திலேயாவது கெட்ட விஷயங்கள் அனைத்தும் நீங்கி நமக்கு மங்களகரமான விஷயங்கள் அனைத்தும் கூடி வரணும், சீக்கிரமா வீட்டுல தடைப்பட்டு இருக்கிற அத்தனை சுபகாரியங்களும் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, மஞ்சள் பொடியாவும் வாங்கி வைக்கலாம், அல்லது விரலி மஞ்சள் இந்த மாதிரி எப்படி கிடைத்தாலும் வாங்கலாம். மஞ்சள் குங்குமமா நீங்க வாங்கி வச்சுக்கோங்க. பெண்களுடைய வாழ்க்கை நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சுபிட்சமா மாறணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க மஞ்சள் குங்குமம் வாங்கி வைத்துக்கலாம். நீங்க பால், தயிர், அதுக்கப்புறம் வந்து பச்சரிசி வாங்கிக்கிறது, வெல்லம் வாங்கிக்கிறது, இனிப்பு சம்மந்தப்பட்ட பொருட்கள் வாங்கிக்கிறது, நெய்வேத்தியம் இனிப்பு சம்மந்தப்பட்டது நம்ம வைக்கிறது எல்லாமே ரொம்பவே சுபீட்சத்தை நமக்கு கொடுக்கும். கசப்பான விஷயங்களை மட்டும் நம்ம வந்து யோசிக்க வேணாம். கசப்பான பொருட்களை நம்ம வாங்க வேண்டாம். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு எண்ணெய், கடுகு, இந்த மாதிரி பொருட்கள் வாங்குறதெல்லாம் நம்ம தவிர்ப்பது நல்லது. அதனால இனிப்பு சம்மந்தப்பட்ட பொருட்கள் எவ்வளோ வேணாலும் நம்ம வாங்கிக்கலாம், பிரச்சனை கிடையாது. அதுக்கப்புறம் இப்போ நான் சொல்லக்கூடிய இத்தனை பொருட்களை அத்தனை பொருட்களும் வாங்கணுமா அப்படிங்கிறது கிடையாதுங்க. ஒரே ஒரு பொருள் நீங்கள் வாங்கி பூஜை அறையில் வைத்து நீங்கள் பூஜை செய்துட்டு ஒரு அரை மணி நேரமோ ஒரு மணி நேரமோ நீங்கள் கழித்து அதை எடுத்து பயன்படுத்திக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த வருடம் முழுக்க என்னோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி மக்களே. இதே மாதிரி எப்பவும் உங்களுடைய சப்போர்ட் வந்து எங்களுக்கு கிடைக்கணும். கண்டிப்பாக இந்த வருடம் உங்களுக்கு நல்ல வருடமாக நிச்சயமாக அமையும். Happy new year to all.